Thiruvallur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பில் 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் புளூடூத் மூலம் மின்னணு எடை தராசு இணைக்கப்பட்டு கருவிழி திரை மூலம் விற்பனை செய்வதில் கால தாமதத்தால் புளூடூத் முறையை ரத்து செய்ய வேண்டும், நகர்வு செய்யப்படும் பொருட்களில் உள்ள அளவு குறைவதை சரி செய்து சரியான அளவில் வழங்க வேண்டும், விடுமுறை நாட்களில் விற்பனையாளர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு பணிகளை ரத்து செய்ய வேண்டும், விற்பனையாளர்களுக்கு மாவட்ட அளவில் பொதுப்பணி மூப்பு வரிசை ஏற்படுத்தி அனைவருக்கும் பதவி உயர்வில் சம வாய்ப்பு வழங்க வேண்டும், விற்பனையாளர்கள் இருப்பிடத்தில் இருந்து குறைந்தபட்ச தூரத்தில் பணி மாறுதல் செய்து பணி அமர்த்த வேண்டும் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மேற்குறிப்பிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் பெண்களும் மாற்றுத்திறனாளிகளும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர். எனவே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் வரும் 14/7/2025 முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக எச்சரித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வாழ்க அண்ணன் CK வாழ்க. திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் PS Thiagarajan. Tamil Nadu மாநில அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அண்ணன் CK தலைமையில விற்பனையாளருடைய பணி சுமை அவர்கள் ஏற்படும் இன்னல்களை நீக்கி 8 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்த முறையில அண்ணன் CK அவருடைய தலைமையில சிறப்பான முறையில நல்ல முறை நடந்து கொண்டிருக்கிறது. விற்பனையாளருடைய கோரிக்கை என்னன்னா, ஒரு ப்ளூடூத்ன்ற ஒரு மின்னணு சாதனத்தை ஏற்படுத்தி அதுல வந்து கனெக்ஷன் கொடுத்து அதுல வந்து பொருள் போட சொல்றாங்க. அதுல ஏற்படும் இன்னல்கள் என்னன்னா, முன்னெல்லாம் வந்து ஒரு முறை கார்டு எடுத்து வந்து கொடுத்தாங்கன்னா சர்க்கரை, அரிசி, பருப்பு, தோரப்பருப்பு, உளுத்த பருப்பு, மண்ணெண்ணெய், சர்க்கரை எல்லாம் கொடுத்துருவாங்க. இப்ப அப்படி கிடையாது. ஒரு கார்டு எடுத்து வந்து கொடுத்த உடனே ஸ்கேன் பண்ணும் போது ஒரு நபருக்கு, ஒரு குடும்ப அங்கத்தினருக்கு வந்து கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆகுது. அது எப்படின்னா, அரிசி போடும் போது கைரா வைக்கணும் ஃபர்ஸ்ட், செகண்ட் சர்க்கரை போடும் போது கைரா வைக்கணும், தேர்டு அது தோரம்பருப்பு போடும் போது கைரா வைக்கணும், நாலாவது உளுத்தம்பருப்பு போடும் போது கையை வைக்கணும், பாமாயில் கொடுக்கும் போது கைராக வைக்கணும். அப்ப எல்லாத்துக்கும் ஒரு கைராக வச்சா அவங்க வந்து ஒரு ஆளுக்கு வந்து 25 நிமிஷம் 30 நிமிஷம் ஆகுது. அது வந்து யாரு தப்பு? அது இதை வந்து அரசாங்கத்தை போயிட்டு அது போய் நாங்கள் இந்த மக்கள் ஏற்படுற துன்பத்தை வந்து அரசாங்கம் இதை வந்து கவனிக்கணும். இதை வந்து வந்து எங்களுடைய விற்பனையாளர்கள் மேல தப்பான ஒரு நடவடிக்கை சொல்றாங்க. கடைக்கு போனா லேட்டா பொருள் கொடுக்குறாங்க, நாங்க போனவன் லேட்டா அவங்க அரை மணி நேரம் ஆகுது. அது ஒரு யாருடைய பொறுப்பு? அது அரசாங்கத்துடைய பொறுப்பு. நீங்க தனியா ஒழுங்கான முறையில் நீங்க எல்லாமே செயல்பட்டீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை வராது. இப்ப மக்களுக்கு பிரச்சனை வராது, விற்பனையாளர்களுக்கு எந்த பிரச்சனை வராது. அவங்க கேட்ட பொருள் எல்லாம் உடனே கொடுத்தாங்க. முன்னெல்லாம் அப்படிதான் இருந்தது. ஒரு நாளைக்கு இப்ப பாத்தீங்கன்னா 50 கார்டு இல்ல மேக்சிமம் 25 கார்டு கூட போட முடியலைங்க. ஒரு அம்மா வந்து கடைக்கு வராங்க, வயசானவங்க, 100 நாள் வேலை செய்யறாங்க. ஒரு அம்மா ஒரு அண்ணன் கூட தூக்கின்னு வராங்க. தூக்கின்னு வந்த உடனே விற்பனையாளர்கிட்ட கார்டை கொடுக்குறாங்க. கார்டை கொடுத்த உடனே அவங்க கொடுத்த உடனே ஸ்கேன் பண்ணோம். அந்த ஸ்கேன் பண்ண உடனே அந்த தராசு ப்ளூடூத்ல வந்து அந்த எடை காமிக்கும். அவங்க சுருக்கு பையில அந்த பணம் எடுக்கிறதுக்குள்ள ப்ளூடூத்ல கனெக்ட் ஆகி பிஓ பாக்ஸ் வந்து போயிடுது. அந்த பிஓசி மிஷின்ல ஆப்ஷன் காமிக்க மாட்டேங்குது. அதுக்கு அவங்க வந்து ஒரு 25 நிமிஷம் ஆகுது. அப்ப அந்த சுருக்கு பையிலிருந்து பணம் எடுத்து கார்டு கொடுத்து அது கொடுக்குற வரைக்கும் டைமிங் பாஸ் அவுட் ஆயிடுது. அப்ப என்ன பண்றது, அந்த மிஷின் ஆஃப் ஆயிடுது. அப்ப என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு தெரியல, வந்து பப்ளிக்கு தெரியாது, யாரை விற்பனை தான் தெரியும், பப்ளிக்கு எந்த ஒரு தெரியாது. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இப்ப கூட கார்டு கொடுத்தா உடனே பொருள் போட்டுருவாங்க, அவங்களுடைய கான்செப்ட் அதுதான். ஆனா இந்த ப்ளூடூத் வந்திருக்குது அவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து இந்த ப்ளூடூத் எடுத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு 100%ங்க. நாங்க இப்ப சொல்றோங்க, அரசாங்கத்துக்கு தான் நாங்க முன்னுரிமையா நாங்க இருக்கிறோம் கட்டி அவங்களுக்கு வந்து நாங்க தோல்விப்படுத்த நாங்க கிடையாது. எங்களுக்கு இந்த வந்து ப்ளூடூத் இந்த முதல்வர் கவனத்தை கொண்டு போயிட்டு இந்த ப்ளூடூத் எடுத்துட்டாங்கன்னா எங்களுடைய அரசாங்கத்துக்கு தான் நாங்க முன்னுரிமையா நாங்க இருக்கிறோம் கட்டி அவங்களுக்கு வந்து நாங்க தோல்விப்படுத்த நாங்க கிடையாது. எங்களுக்கு இந்த வந்து ப்ளூடூத் இந்த முதல்வர் கவனத்தை கொண்டு போயிட்டு இந்த ப்ளூடூத் எடுத்துட்டாங்கன்னா எங்களுடைய விற்பனையுடைய இன்னல்களை வந்து உடனே தீர்ந்துடும். அதே மாதிரி குடோன்ல இருந்து வருதுங்க. குடோன்ல இருந்து வரும்போது எல்லாம் நீங்க நான் சொல்றது கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. குடோன்ல இருந்து வர பொருள் வந்து சரி வர வரலீங்க. 45 கிலோ வருது, 48 கிலோ வருது. இது மாதிரி வந்தா நீ ப்ளூடூத்தை கனெக்ஷன் பண்றீங்க, அந்த 48 கிலோ நீங்க மூட்டை வருது, ஆனா வந்து விற்பனையாளர் வந்து 50 கிலோ கொடுக்குறாங்க. அப்ப வந்து அது 2 கிலோ ஷார்டேஜ் ஆகுது. அப்ப அந்த ஷார்டேஜ் ஆகுது என்ன பண்றாங்க, அதிகாரி வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 2 கிலோ ஷார்டேஜ், அப்ப நீங்க ஏதோ பண்ணிட்டீங்கன்னு கேக்குறாங்க. இப்ப பண்றதுக்கு வாய்ப்பே இல்லையே. இப்ப வந்து கார்டு வச்சு கைராக வச்சுதான் பொருள் கொடுக்க போறாங்க. அவங்க தவறுதல் விற்பனை தவறுதலா பண்றதுக்கு இடமே கிடையாது. இப்போ ஒரு கிலோ அரிசி கூட அவங்க தவறுதலா வந்து விற்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ வந்து கரெக்ட், அந்த அளவுக்கு வந்து பப்ளிக் வந்து வாங்கிடுறாங்க பொருளை. ஆனா வர பொருளை வந்து சரி வர எடையின அளவு கரெக்டா வர்றது கிடையாது. பருப்பு பார்த்தீங்கன்னா 48 கிலோ தான், 2 கிலோ எடுத்துறாங்க. நான் ஓப்பனா சொல்றேங்க, 5 கிலோ 6 கிலோ இல்ல, கரெக்டா சராசரியா பார்த்தோன்னா ஒரு மூட்டைக்கு 2 கிலோ. சக்கரை பார்த்தா 48 கிலோ, துவரம் பருப்பு 48 கிலோ, உளுத்தம் பருப்பு 48 கிலோ.
பாமாயில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 பீஸ் தான் இருக்குது. அது எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அது கடைக்கு வரும்போது இறக்கிறாங்க. நம்மளால என்ன பண்ணுறதுன்னா அந்த பாக்ஸை பிரிக்க முடியாது, அப்படியே இறக்கி வச்சுறாங்க. ஒன்று ஒன்றா வந்து மிஷினில் போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒன்று குறையுது. அது விற்பனை இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் வந்து குடோன்ல இருந்து வருது. அதான் நான் என்ன சொல்றேன், நாங்கள் என்ன சொல்றோம்னா குடோன்ல இருந்து கரெக்டாக கொடுங்க, பொருளை வந்து கரெக்டாக அனுப்புங்க. நீங்கள் கரெக்டாக வச்சா இந்த தப்பு வருது. நான் தப்பே பண்ண மாட்டாங்க எங்கள் விற்பனையாளர்கள். இப்போல்லாம் முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க, எல்லாம் இப்பெல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. தப்பு பண்ணுறது வாய்ப்பே கிடையாது. அப்போ சரி, உங்களால நீங்கள் அனுப்ப முடியலையா, எங்களுக்கு பேக்கிங்காக கொடுங்க, பேக் பண்ணி கொடுத்துருங்க. பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்க எடுத்து கொடுக்க போறாங்க, அவ்வளோதான். என்னுடைய பேர் வந்து PS Thiagarajan, Tiruvallur மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு மாநில அனைத்து தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தின் மாவட்ட செயலாளர்.